ஆதி பாரதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரத்னம் வந்து ஸ்வேதா வந்து கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல மாடிப்படி பக்கத்தில் வந்து பாப்பா வந்து தமிழ் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்வேதா இது மாதிரி பண்ணிட்டாங்க போல இருக்குது, என்ன ஆச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கெல்லாம் வச்சுக்கூடாது, நம்ம கொண்டு போய் சேர்த்தரணும் ஒரு இடத்துல, இல்லாட்டி பிரச்சனை ஆகிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏகாம்பரம் எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக மாதம் வந்து ரத்னம் வந்து அந்த இடத்துல வந்து இறங்குறாங்க. வீட்டு வாசலில் வீட்டை விட்டு வெளியே போகலான்னு பார்த்தா ரத்னம் வராங்க. இப்போ மட்டும் நம்ம தான் காரணம்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், நம்ம அங்கே சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு தமிழ் பாப்பா கண்ணு முழிச்சா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இப்பயே வந்து பார்த்துட்டாருன்னா பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நீங்கள் இப்போதைக்கு அவரை பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருவோம், வெளியே தமிழும் இல்லை வேறு யாரும் இல்லைன்னு சொல்லிடுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு பாப்பாவை கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்துருவோங்கிற மாதிரி ஏகாம்பரம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல பாப்பா மட்டும் தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிடுறாங்க. சொல்லுங்கள் என்ன வேணும்? இல்லை பாப்பாவை பார்க்கணுன்னு ஆசையாக தோணுச்சு, திடீர்னு மனசில் என்னமோ ஒரு விஷயம் பட்டுச்சா, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரத்னம் வந்து மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனால் பெரிய பிரச்சனை ஆகிடுமே, இப்போ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் நீங்கள் என்ன நான் வந்ததை நினச்சி ஏதோ தடுமாற்றமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து பாப்பாவோட கால் மட்டும் தெரியுது. இது நம்ம ரத்னம் வந்து சரியாக வந்து கவனிக்கலை. ஒரு பக்கம் வந்து ஸ்வேதாலேருந்து எல்லாரும் இப்படி பார்க்குறாங்க. அச்சச்சு அங்கே லைட்டாக வந்து தெரியுதே, இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப, இல்லை தமிழ் பாப்பாலாம் இங்கே யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்ப சொல்கிறாங்க அவங்கள. எங்களுக்கும் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குது, அதுக்கு போக தான் நாங்களும் வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு திரும்பும்போது யதார்த்தமாக கண்ணாடியில் ஏதோ ஒரு கால் வந்து தெரியுது. பின்னாடி திரும்பி பார்த்தா குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அங்கே குழந்தை வந்து கால் மட்டும் தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது வேகமாக மாசம் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னம் பார்த்தா பாப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுங்கிறது தெரிஞ்சோன்னே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. வீட்டில் வந்து ஆதியும் இல்லை நம்ம பாரதியும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் அது மாதிரி பிரச்சனை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க இப்போதைக்கு நமக்கு பாப்பா தான் முக்கியம், தேவையில்லாமல் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ண வேணாம், யார் இது மாதிரி பண்ணது அப்படின்னு சொல்லும்போது வந்து ஸ்வேதா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஸ்வேதா நீ தானே காரணம், பாரதி வந்து உன் இடத்துக்கு வந்துட்டான்னு சொல்லி ஆதங்கப்பட்டு நீ தான் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு நம்ம ரத்தனை வந்து அடிக்கிறாங்க. ஏன் பொண்ணை அடிக்க நீ யார்? உன் பொண்ணை லைட்டாக கன்னத்தில் அடிக்கவே இது மாதிரி உனக்கு கோவம் வருது அறிவே, என் பேத்திக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அவ்வளோதான், என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரத்தனம் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப இது தெரியாமல் நடந்துச்சு. ஓ தெரியாமல் நடந்துச்சுன்னா என்ன ஆச்சு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் மாட்டுக்கு கேஷுவலாக என்னை பார்த்தாலும் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து போயிருக்கணும். அதை விட்டுட்டு ஒளிச்சு வைக்கிறீங்க, மறைச்சி வைக்கிறீங்க, என்ன நடக்குது இங்கே? அப்போனா உங்கள் மேலே தானே தப்பு இருக்குது, தெள்ள தெளிவாக தெரியுதுல்ல, நீங்கள் இது மாதிரி ரெஸ்பான்சிபிள் இல்லாமல் இருக்கீங்க, உங்கள் மேலே எனக்கு சம கோவத்தில் வந்து இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க ரத்னம். இவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல வேக வேகமாக வந்து மருத்துவமனைக்கு வந்து போகிறாங்க. நம்ம ரத்னம் வந்து தமிழ் பாப்பாவை கூட்டிகிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
ஆதி மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க, உடனே வந்து நீங்கள் சென்னைக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு? சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்தே ஆகணும் அவ்வளோதான் சொல்லுவேன். நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன்னு சொன்னோன்னே, யாருக்கு மாமா பிரச்சனை? எல்லாம் உங்கள் வேண்டியப்பட்டவங்களுக்கு தான், உடனே வாங்க, தமிழுக்கு தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாமா சொல்கிறீங்க பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து அங்கேருந்து வண்டியை திருப்பிட்டு அங்கேயே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாரதிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல குழந்தைய பார்த்துக்கிறது இப்படி தான் நீங்களாம் பார்த்துப்பீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு பாரதியை திட்டுறாங்க. என்ன ஆச்சு? நான் வீட்டிலேருந்து வெளியில் வந்து போயிட்டுருக்கேன், இப்போ நீ இந்த இடத்துக்கு வா, தமிழுக்கு தான் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தமிழை வந்து கொண்டு போய் அந்த இடத்துல சேர்த்துட்றாங்க. அப்போன்னு பார்த்து தமிழை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற ஆளுங்களாம். ஒரு பக்கம் பாரதி வந்து வந்துடுறாங்க. என்ன ஆச்சு மாமா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க பாரதி. நல்லா பார்த்துக்கிறம்மா, எனக்கு அப்பயே வந்து இவங்க மேலே சந்தேகம். ஒரு வாரம் கூட ஆகலை, குழந்தையை கொண்டு போய் வந்து ஸ்கூலில் வந்து சேர்க்கணும், அதுவும் ஹாஸ்டலில் வந்து சேர்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலைனால எடுத்தாங்கன்னு சொன்னேன். ஆதி மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மனுஷன்தான், அதை பற்றி நான் எதுவும் சொல்லவே இல்லை. கரெக்டாக ஆதி மாப்பிள்ளை வீட்டில் இல்லை, வீட்டில் என்ன தெரியுமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இங்கே இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது. நான் போய் யதார்த்தமாக நின்னப்ப சரி குழந்தை ஏதோ விளையாட்டில் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்துருந்தா கூட அவங்க மேலே சந்தேகப்பட்டிருப்பேன். ஆனால் கோவப்பட்டிருக்க மாட்டேன். நான் வந்துட்டேங்கிறனால அவங்க மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைய வேற இடத்துல வந்து தொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஆதங்கம் தாங்கலம்மா, என்ன மனுஷங்கம்மா இவங்களாம் அப்படின்னு சொல்லும்போது ஆதியும் மாசம் வந்து வராங்க. என்ன மாமா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பொண்ணை நீங்களே பாருங்கன்னொன்னே கண்ணாடி வழியாக பார்க்குறாங்க. யாரு மாமா இதுக்கெல்லாம் காரணம், எப்படி இது மாதிரிலாம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் வந்து பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. இனிமேட்டு தமிழ்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்க நான் தயாராக இல்லைன்னு ரத்தனம் வந்து மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏதோ விளையாட்டில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாரதி சமாளிக்கிறாங்க. இன்னமும் எவ்வளோ நாளைக்கு தான் சமாளிக்க போகிற, இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் குடும்பம் தான், நீங்களும் வீட்டில் இல்லை, அதே மாதிரி நம்ம பாரதியும் வீட்டில் இல்லை, அப்போ இருக்கிற சூழ்நிலை ஸ்வேதா தான் இது மாதிரி ஆகிட்டா அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க ஒட்டுமொத்த கதையும். அச்சோ இப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லையே மாப்பிள்ளை, நான் உங்களை பற்றி குத்தம் எதுவும் சொல்ல விரும்பலை. ஆனால் பாரதி அந்த வீட்டில் இருக்கிறதும் தமிழ் அந்த வீட்டில் இருக்கிறதும் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அவளை தான் சொல்ல முடியும். இனிமேட்லாம் அவங்கள நம்பி எதுவும் பண்ண முடியாது. என் பேத்திக்கு மட்டும் ஏதாவது ஆகட்டும், நான் வந்து உண்டுலன்னு ஆக்கிடுவேன் உங்கள் ஃபேமிலியை அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரத்னம் உங்கள் ஆதங்கம் பிடிக்குது, இருப்பினும் வந்து நானும் சும்மா விட மாட்டேன். ஆதி மாப்பிள்ளைக்கு மட்டும் எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்புறம் அவ்வளோதான், கம்பெனிலேருந்து வீட்டிலேருந்து எல்லாத்துலேருந்து நம்ம குடும்பத்தையும் வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரத்தனம் வந்தப்போ நம்ம யதார்த்தமாக வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தா கூட சமாளிச்சிருக்கலாம். இப்போ ஒளிச்சு வச்சது வேற வந்து பார்த்து அதை வேற ஆதி மாப்பிள்ளைக்கிட்டையும் பாரதிக்கிட்டையும் சொன்னால் நம்மளாம் தாங்குவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவு சும்மானு இருடா, என்னால் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியவே இல்லை, நீ வேற இடக்கு முடக்கா பேசாத. நல்ல வேலை இப்போதைக்கு மாப்பிள்ளை வந்து பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம். எப்படி இருந்தாலும் ரத்தனம் வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் அடித்து எல்லாத்தையும் சொல்லுவாப்புல. நம்ம அந்த இடத்துக்கு ஆதி இருக்காரா இல்லையான்னு கேட்போம்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற மேனேஜர்கிட்ட பார்த்தா இன்னும் ஆதி இங்கே வரவே இல்லை, முக்கியமான வேலை இருக்குன்னு திருப்பி சென்னைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே முடிஞ்சிருச்சுக்கா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக இருக்காங்க.